ஹாய் மக்களே, welcome back to my YouTube channel. Yes, நேற்று வந்துட்டு அஹ், சைவம் ரவி சார் அப்புறம் வந்துட்டு ராயன் இருக்கிற மாதிரியான ஒரு பிக்சர்ஸ் வந்து ரிலீஸ் ஆகி ஒரு நியூ சீரியல் வந்து வருது அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் வந்து கிடச்சிருந்துச்சு இல்லையா? ஸோ நேற்று வந்து லைவ்லேயுமே நான் அதை பற்றி பேசியிருந்தேன். எஸ், இது வந்து ஒரு கன்ஃபார்ம் விஜய் டிவி சீரியல் தான். ஸோ ஆஃப்டர்நூனில் வர்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இப்போதைக்கு. பட் எனிவே வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த சீரியல் வந்து யார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பாக்ஸ் ஆஃபீஸ் ஸ்டுடியோ. ஸோ காற்றுக்கென்ன வேலி, அது காற்றுக்கென்ன வேலி, தென்றல் வந்து என்னை தொடும், அதே போல் வந்துட்டு இப்போ கரண்ட்டாக செல்லம்மா சீரியலை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்க பாக்ஸ் ஆஃபீஸ் ஸ்டுடியோ தான் வந்து ஒன் செகண்ட் விஜய் டிவிக்காக ஒரு நியூ சீரியல் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த சீரியலுடைய ஹீரோ அண்ட் ஹீரோயின் வந்து அப்டேட்ஸ் வந்து கிடைக்கல. பட் ஒரு சில சோர்சஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ராயனே ஹீரோவாக பண்ணுறாரு அப்படின்ற மாதிரியும் சில அப்டேட்ஸ் இருக்குது. பட் அவர் இருக்க நிறைய சான்ஸ் இல்லை, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், இன்னும் செலெக்ஷன் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நேற்று போனது மேபி பைலட் ஷூட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் இருக்குது. ஸோ கன்ஃபார்மாக தெரியல, நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து அப்டேட் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த சீரியலுடைய டேரக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கரண்டாக த்ரீ தேர்ட்டிக்கு டெலிகாஸ்ட் ஆகிற முத்தழகு சீரியலை டேரக்ட் பண்ணுறாரு இல்லையா, ஸோ நாகராஜ் சார். ஸோ அவர் தான் வந்துட்டு இந்த சீரியலை டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸும் இருக்குது. ஸோ நாகராஜ் சார் வந்து ஆஃப்டர்நூனில் ஆல்ரெடி ஒரு சீரியல் டைரக்ட் பண்ணுறாரு. ஸோ அவர் பண்ணுற ரெண்டாவது சீரியல் வந்துட்டு ப்ரைம் டைமாக இருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்குது. ஏன்னா ரொம்ப அழகான டேரக்டர், நல்ல ஒரு மனுஷன். ஸோ நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து அவர் மேலே இருக்குது ஆர்டிஸ்ட் சைட்லேருந்து. ஸோ இது வந்து ஒரு ப்ரைம் டைமாக இருக்குமோ அப்படின்ற ஒரு கெஸ் வந்து டேரக்டர்னால தான் எனக்கு வந்து அது இருக்குது. பாக்ஸ் ஆஃபீஸ் ஸ்டுடியோ அப்படின்னு சொல்லும்போது ஏன்னா ஆல்ரெடி த்ரீ சீரியல்ஸ் வந்து நான் ப்ரைம் டைமுக்கு வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து ப்ரைம் டைமாக இருக்குமோ அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் இருக்குது. பட் கிடைச்சிருக்க அப்டேட் என்னன்னா நான் ப்ரைம் டைம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதே போல் சீரியல் வருது அப்படின்னு சொல்லும்போது ஏதாச்சும் ஒரு நியூ சீரியல் வந்து ஏதாச்சும் ஒரு சீரியல் வந்து முடியணும். ஸோ அப்படி பார்க்கும்போது ரெண்டு சான்ஸ் எனக்கு தெரிஞ்சு கிழக்கு வாசல் சீரியல் எண்ட் ஆகிறதுக்கு ஒரு வகையில் சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா தமிழும் சரஸ்வதியும். ஏன் தமிழும் சரஸ்வதியும் சொல்கிறேன் அப்படின்னா ராயனுக்கு வந்து ஒரு நியூ சீரியல் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது டிஎஸ் ஒரு வேளை எண்டோ அப்படின்ற ஒரு கேள்விகளுமே இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எந்த மாதிரி கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே கன்ஃபார்ம் அப்டேட்ஸ் எதுவும் கிடைக்கல. அப்டேட்ஸ் கிடைச்சதுன்னா உங்களுக்கு உடனே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஒரு புதிய சீரியல் விஜயில் இருக்குது. இதை தொடர்ந்து பேக் டு பேக் இன்னும் ரெண்டு நியூ சீரியல்ஸ் வேறு வர இருக்குது. ஸோ அதுக்கான அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு நேற்று வந்து லைவ்ல வந்து சொல்லியிருந்தேன். ஸோ லைவ் வீடியோ வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்குறவங்க பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.